வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 2-10-2020க்கான தேங்காய் பருப்பு கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கோபிச்செட்டிப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக 107 ரூபாய் 23 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 116 ரூபாய் 57 காசுகளுக்கும், பரமத்தி வேலூரில் குறைந்தபட்சமாக 107 ரூபாய் 10 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 124 ரூபாய் 55 காசுகளுக்கும், பழனியில் குறைந்தபட்சமாக 110 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 119 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. பெருந்துறையில் குறைந்தபட்சமாக 103 ரூபாய் 70 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 120 ரூபாய் 11 காசுகளுக்கும், மொடக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக 112 ரூபாய் 67 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 118 ரூபாய் 50 காசுகளுக்கும், பூதப்பாடியில் குறைந்தபட்சமாக 90 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 126 ரூபாய் 29 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. ஆனைமலையில் குறைந்தபட்சமாக 105 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 116 ரூபாய் 35 காசுகளுக்கும், சத்தியமங்கலத்தில் குறைந்தபட்சமாக 110 ரூபாய் 19 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 116 ரூபாய் 41 காசுகளுக்கும், அந்தியூரில் குறைந்தபட்சமாக 106 ரூபாய் 17 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 117 ரூபாய் 79 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. ராசிபுரத்தில் குறைந்தபட்சமாக 100 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 114 ரூபாய்க்கும், கொடுமுடியில் குறைந்தபட்சமாக 114 ரூபாய் 89 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 120 ரூபாய் 9 காசுகளுக்கும், முத்தூரில் குறைந்தபட்சமாக 72 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 120 ரூபாய் 35 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. வேலூரில் குறைந்தபட்சமாக 99 ரூபாய் 10 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 106 ரூபாய் 10 காசுகளுக்கும், எழுமாத்தூரில் குறைந்தபட்சமாக 117 ரூபாய் 89 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 122 ரூபாய் 10 காசுகளுக்கும், அவல்பூந்துறையில் குறைந்தபட்சமாக 118 ரூபாய் 9 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 122 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. வெள்ளக்கோவிலில் குறைந்தபட்சமாக 73 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 118 ரூபாய் 15 காசுகளுக்கும், காங்கேயம் எடிபிள் குறைந்தபட்சமாக 127 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 130 ரூபாய்க்கும், காங்கேயம் அமெரிக்கா குறைந்தபட்சமாக 114 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 118 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக 110 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 117 ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக 102 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 106 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. நாமக்கல்லில் குறைந்தபட்சமாக 82 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 98 ரூபாய் 20 காசுகளுக்கும், கோபால்பட்டியில் அதிகபட்சமாக 100 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தேங்காய் புண்ணாக்கு ஒரு கிலோ அதிகபட்சமாக 40 ரூபாய் 83 காசுகளுக்கும், தேங்காய் புண்ணாக்கு இரண்டாம் தரம் ஒரு கிலோ அதிகபட்சமாக 21 ரூபாய் 66 காசுகளுக்கும், செக்கு எண்ணெய் ஒரு லிட்டர் அதிகபட்சமாக 220 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தேங்காய் எண்ணெய் ஒரு கிலோ அதிகபட்சமாக 173 ரூபாய் 33 காசுகளுக்கும், தேங்காய் தொட்டி ஒரு கிலோ அதிகபட்சமாக 14 ரூபாய்க்கும், தொட்டிக்கறி குறைந்தபட்சமாக 41 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 43 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.